அனைவருக்கும் வணக்கம். இது உங்க Kulanjiyappa IAS Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, SI தேர்வுக்கு எப்படி படிக்கணும், என்னென்னலாம் சார் பண்ணணும். பழைய மாணவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆனா புதிய மாணவர்கள் என்ன பண்ணணும்னு தெரியாது. முதல்ல எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் நீ தெரிஞ்சுக்கோ, 140 கேள்விகள் கேட்பாங்கப்பா. 140 கொஷின்ஸ் கேட்பாங்க. இந்த 140 கொஷின்ஸ் எப்படி சார் ஸ்பிளிட் அவுட் பண்ணுவாங்கன்னு பாரு. ஃபர்ஸ்ட் 80 கேள்வி தனி, ரெஸ்ட் 60 கேள்வி தனி. இந்த 80 கேள்வியில என்னென்னலாம் சார் வரும்? இந்த 80 கொஷின்ல சோசியல் சயின்ஸ், வெறும் சயின்ஸ், அதுக்கடுத்து கரண்ட் அஃபேர்ஸ், இதெல்லாம் சேர்த்து 80 கேள்விகள் வரும். சோசியல் இருந்து எவ்வளவு கேள்விகள் சார் வரும்? 35 கொஷின் எதிர்பார்க்கலாம். சயின்ஸ்ல இருந்து எவ்வளவு கேள்விகள் சார் வரும்? 30 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். அப்ப கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இதுல இருந்து எவ்வளவு கேள்வி சார் வரும்? 15 கொஷின் எதிர்பார்க்கலாம். இதுல 80 கேள்வி கவர் ஐயா. அப்ப இந்த சைடு வாங்க, 60 கொஷின். இந்த 60 கொஷின்ல 10 தமிழ், 10 இங்கிலீஷ், அதுக்கடுத்து 40 சைக்காலஜி, மேக்ஸ் சைக்காலஜி 40. அப்போ கேள்விகள் 140 கொஷின், 80 60ன்னு ரெண்டா ஸ்பிளிட் அவுட் ஆயிருக்கும். அப்போ இதுவும் இதுவும் சேர்த்து 140ல ஒவ்வொன்றுத்துக்கும் அரை அரை மார்க்கு, மொத்தம் 70 மார்க்கு கணக்கு. நீ கேட்கலாம், சார் இந்த 2023 தேர்வு SI தேர்வுல எவ்வளவு சார் கட் ஆஃப் இருந்தது? 60.5. அப்ப 70ல எவ்வளவு போடணும்? 60.5 போடணும். அப்ப இப்ப நடக்கக்கூடிய 25 தேர்வுல எவ்வளவு சார் காணப்படும்? அப்ப 25 தேர்வுல நீ கட்டாயமாக 61+ போட்டு சார். அப்ப 61+ எப்படி சார் போடுறது? கவலையே படாத, இதுக்குதான் நாங்க வகுப்பு எடுக்க போறோம். Kulanjiyappa IAS அகாடமியில முழுவதும் நான் வகுப்பு எடுக்க போறேன். எஸ்ஐக்கு, பிசிக்கும் நாங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம், எஸ்ஐக்கும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். அப்புறம் நம்ம எப்படி சார் முதல்ல இந்த எஸ்ஐயை கவர் பண்ணலாம்? நீங்க என்ன சார் கிளாஸ் எடுப்பீங்க? முதல்ல நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோ என்ன கிளாஸ் எடுப்பேன்னு. முதல்ல எஸ்ஐக்கு என்ன ஸ்கூல் புத்தகத்தை படிக்கணும், அதுதான் முதல் தெரியணும். 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகத்தை சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை மட்டும் படி. அப்ப 11th 12th என்ன சார் படிக்கலாமா வேண்டாமா? 11th 12th இருக்கக்கூடிய box question, book back question இதை மட்டும் நீ படி. பாக்ஸ் புக் பேக் இதை மட்டும் படி. அதுவும் என்னென்ன லெசன்லாம் சார் படிக்கணும் அதுவும் உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அப்ப 11th 12thல box book back படிக்கணும். 6வதுல இருந்து 10வது புக்ல சிலபஸ்ல என்னென்ன காணப்படுமோ எல்லாமே படிக்கணும். என்னோட மெயினான விஷயம் என்னன்னா 6 to 10. ஏன்னா இதுல இருந்து அதிகபட்சமான கேள்விகள் கேட்பாங்க. 23 நடைபெற்ற தேர்விலும் 11th 12thல box book back ஒரு 3 கேள்விதான் உள்ள இருந்து போயிருக்கு. நம்ம அவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிக்க தேவையில்ல. அப்போ இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க. 6 to 10 sir Tamil English இருக்கே, 6ல இருந்து 10 ஸ்கூல் புத்தகத்தில் என்ன கிராமர் காணப்படுகிறதோ அதை மட்டும் படி. 6ல இருந்து 10 ஸ்கூல் புக்ல என்ன தமிழ் இருக்கோ அது மட்டும் படி. சார் மேக்ஸுக்கு நம்ம என்ன சார் ரெஃபர் பண்ணலாம்? 40 மார்க் இருக்கு மேக்ஸ், சைக்காலஜி. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புத்தகம் 6ல இருந்து 10, சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் RS Agarwal book நீ ரெஃபர் பண்ணிக்கோ. எஸ்ஐயை கிளியர் பண்ற ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லப்பா, ஈஸியான வழி. 6ல இருந்து 10, 11th 12th box book back. இதுக்கு தான் நாங்க இங்க வகுப்பு எடுக்க போறோம். இந்த வாட்டி 25 தேர்வுல என்னென்ன கொஷின் என்னென்னலாம் கேட்க வாய்ப்பு இருக்கு, என்னென்ன டாபிக்ல இருந்து எவ்வளவு கேட்க வாய்ப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் 25 நடக்கக்கூடிய எஸ்ஐ தேர்வுல கேள்விகள் எப்படி காணப்படும். நீ முதல்ல 3 விஷயத்த பண்ணு. 6ல இருந்து 10 ஸ்கூல் புக்கை ஃபுல்லா படிச்சுக்கோ, இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது டெஸ்ட் எழுதி பழகு. மூணாவது அனலைஸ் பண்ணு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரிவிஷன். இந்த மூணுமே நீ சேர்த்து கரெக்டா பண்ணிட்டேன்னா போதுமானது, வேற எதுவுமே வேண்டாம். முதல்ல 6ல இருந்து 10 புக் அழகா படிச்சுட்டு 11th 12th box book பேக்க ஃபுல்லா படிச்சுக்கோ. ரெண்டாவது டெஸ்ட் எழுதி பழகு. மூணாவது ரிவிஷன் அனலைஸ். இந்த 3 விஷயங்களையும் நீ கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டா போதுமானது. எஸ்ஐக்கு நீ அழகா கிளியர் பண்ணிடலாம். இந்த வாட்டி 25 நடக்கக்கூடிய தேர்வுல எப்படியாவது அதிகபட்சமான கேள்விகள் நம்ம எடுக்கக்கூடியதுல இருந்து வரணும்னு நான் ரெகுலரா வீடியோ போடலான்னு ஒரு ஐடியால இருக்கேன் எஸ்ஐக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வீடியோல நான் என்ன பண்ண போறேன், எஸ்ஐ ஹிஸ்டரி எப்படி எப்படிலாம் படிக்கலாம், ஜாகிரபி என்னென்னலாம் படிக்கலாம், எல்லாத்தையும் நான் டீட்டெயிலா டாப் டு பாட்டம் போட போறேன்ப்பா. எப்படி இவ்வளவுதான்ப்பா சிலபஸ், இந்த ஸ்கூல் புக்ல இருக்கு, நீ இதை படிச்சா போதும். நீ இதை படிச்சா அழகா என்ன பண்ணலாம், 140 கொஸ்டின்ல 120 கொஸ்டினுக்கு மேல போடலாம் எஸ்ஐக்கு. அந்த மாதிரி முழுவதும் நான் என்ன பண்ண போறேன், மாணவர்களை தயார்படுத்த போறேன். இந்த வாட்டி நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் உழைப்போம். ஏன்னா காம்படிஷன் அதிகமா போயிடுச்சு. அதனால போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு தெரியும். எஸ்ஐ 25 நிறைய மாணவர்கள் படிக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கீங்க. இன்ட்ரெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிக்க, Kulanjiyappa IAS அகாடமியில ஜாயின் பண்ணு. முழுவதும் என்னோட கவனிப்புல கட்டாயமாக உங்களுக்கு தேர்வு அழகா 120க்கு மேல போடுவதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி தரேன். முழு கைட்னஸ் மாணவர்களுக்கு இறங்கி பண்றேன்ப்பா. அடுத்த வீடியோல where to study SI, SI எப்படி படிக்கலாம், படிக்கக்கூடாது, எஸ்ஐல என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, மாணவர்கள் எங்க தப்பு பண்றாங்க, அந்த தப்பை முழுவதும் நான் சரி செஞ்சு காட்ட போறேன். நீங்க என்ன பண்ணுங்க, இதை படிச்சுக்கோங்க. எஸ்ஐனா இவ்வளவுதான்ப்பா. ஸ்கூல் புத்தகம் அழகா கேள்விகளை அனலைஸ் பண்ணு. இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 23 கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சுக்கோ. கேள்விகள் எங்கெங்க இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க நான் அனலைஸ் பண்ணு. நானும் உங்க அனலைஸ் பண்ண வீடியோ நான் என்ன பண்றேன் உனக்கு ஷேர் பண்றேன். முழுவதும் நம்ம என்ன பண்ணுவோம், உட்காந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அழகா ஒர்க் பண்ணுவோம்ப்பா. அடுத்த வீடியோல வேர் டு ஸ்டடி எஸ்ஐ இதை பார்ப்போம், சிறந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.